வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K Kovai கிழக்கு மாநகர மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் கொங்கு மண்டல எழுச்சி மாநாட்டிற்கு பணியாற்றி மாநாட்டை வெற்றி மாநாடாக மாற்றிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி அறிவிப்பு கூட்டம் கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால், மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தம் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலின் ஆறு பெட்டிகள் சீனாவிலிருந்து பெங்களூரு வருகை. முதன்முறையாக பெங்களூரு மெட்ரோவின் ஆர்வி ரோடு எலக்ட்ரான் சிட்டி வழித்தடத்தில் இயக்க நடவடிக்கை. கோவை எல்காட் ஐடி பார்க்கை திறக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் P T R Palanivel Thiagarajan தகவல். உடல்நலக்குறைவு மற்றும் வயது மூப்பு காரணமாக மக்களவைத் தேர்தலில் போட்டியிடவில்லை என சோனியா காந்தி கருத்து. சென்னை மெட்ரோ ரயில்களில் பெண் பயணிகளின் பாதுகாப்புக்கு பெண் பாதுகாவலர்கள் மட்டுமே கொண்ட பிங்க் ஸ்குவாட் திட்டம் தொடக்கம். அரசியல் கட்சிகள் தேர்தல் பத்திரம் மூலம் பெற்ற நிதியை நன்கொடை வழங்கியவர்களிடமே திருப்பி அளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு. தரையிலிருந்து கடலில் இலக்கை தாக்கி அழிக்கக்கூடிய புதிய ஏவுகணை சோதனையை நேரில் பார்வையிட்ட வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன். அமெரிக்க அதிபராக ஜோ பைடன் நீடிக்க ரஷ்ய அதிபர் புட்டின் விருப்பம். அமெரிக்க தேர்தலில் யார் வெற்றி பெற்றால் ரஷ்யாவுக்கு சாதகமாக இருக்கும் என செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு புட்டின் பதில். சிபிஎஸ்இ பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு இன்று தொடக்கம்.
இது போன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.